அறநம்பிக்கை கொள்கைப்படி நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும் முரண்பாடு அற்றதாக இருத்தல் வேண்டும். அப்படி என்றால், அல்லது ஆங்கிலத்தில் செல்ஃப் கன்சிஸ்டன்சி இருக்க வேண்டும். அப்படி என்றால் ஒரு உதாரணம் உங்களுக்கு எல்லோருக்குமே பழக்கப்பட்டது தான். நான் பார்க்கில் உலாவச் செல்கிறேன், என்னைப் போல பல மக்கள் செல்கிறார்கள் என்று வைத்துக்கொள்வோம். அப்படி செல்லும் பொழுது நான் என்னுடைய மணிப்பர்ஸை அங்கே மறந்து கீழே போட்டுவிட்டு வந்துவிட்டால் அதை யாருமே எடுக்கவில்லை என்று வைத்துக்கொள்வோம். அப்பொழுது நான் வீட்டுக்கு வந்த பிறகு எனக்கு நினைவுக்கு வந்து நான் திரும்பி ஒவ்வொரு பக்கமாக தேடி கடைசியாக அந்த பூங்காவில் நடக்கும்போது வைத்து விட்டு வந்தேன் என்ற நினைப்பு வந்து நான் திரும்பி வரும்பொழுது அந்த பர்ஸ் அங்கே கிடந்தால் நான் மிக மகிழ்ச்சி அடைவேன். அந்த மாதிரி மகிழ்ச்சி அடைந்து இந்த பூங்காவும் இந்த பகுதியில் உள்ள மனிதர்களும் நாகரிகமாக நாணயம் உள்ளவர்களாக பண்பாடு உள்ளவர்களாக இருக்கிறார்கள் என்பதை நான் புரிந்து கொள்வேன். அப்படி இல்லாவிட்டால், அப்படி இல்லாமல் வேறு யாரோ போகிற போக்கில் கண்ணுக்குப்பட்ட இன்னொருவர் எடுத்து சென்று அவர் தமக்கே வைத்துக் கொள்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். இன்றைக்கு நான் இழந்தது நூறு ரூபாயோ அல்லது ஆயிரம் ரூபாயாவோ இருக்கலாம். ஆனால் இதே மாதிரி இன்றைக்கு என்னுடைய மணிப்பர்ஸை எடுத்து சென்றவர் இன்னொரு சமயம் எங்கோ ஒரு அவசரத்தில் தன் கைப்பையை ரயிலிலோ பஸ்ஸிலோ எங்கேயோ விட்டுவிடலாம். அவர் திரும்பி வரும்பொழுது அந்த பை அந்த இடத்தில் இருப்பதற்கு வாய்ப்பே குறைவு. அப்படி இருக்கும் பொழுது அந்த பையில் பணம் நிறைய இருக்கலாம், நகைகள் இருந்திருக்கலாம், மிக முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் இருந்திருக்கலாம். ஆகவே அவர் பேரிழப்பை சந்திக்கும்படி வரலாம். இதுதான் செல்ஃப் கன்சிஸ்டன்சி. அதாவது நான் செய்யும் செயல் ஒவ்வொன்றும் எல்லோரும் செய்வதாக வைத்துக்கொண்டால் எல்லோரும் மகிழ்ச்சியும் நாகரிகமும் பண்பாடும் பட்ட சமுதாயமாக மாறிக்கொண்டிருந்தால் அந்த செயல் நல்ல செயல், அறச்செயல். மாறாக நான் செய்யும் ஒரு காரியத்தை எல்லோரும் தெரிந்தோ தெரியாமலோ செய்தால் அதனால் மற்ற பலரும் கெடுவார்கள், சமுதாயம் கெடும் என்ற ஒரு சூழ்நிலை இருந்தால் அது அறமற்ற செயல். இவ்வளவுதான் செல்ஃப் கன்சிஸ்டன்சி, முரண்பாடற்ற செயல் என்று அர்த்தம்.
இதை இன்னொரு அழகான உதாரணம் சொல்ல முடியும். பெரும்பாலும் தமிழர்களுக்கு பழக்கப்பட்ட ஒரு விஷயம் என்னவென்றால், நாம் ஆற்றில் குளித்து பழக்கப்பட்டவர்கள். நான் பலகாலம் காவிரியில் குளித்து குளித்து ரசித்து குளித்தவன். அங்கே ஒரு பழக்கம் உண்டு. நாம் குளிக்கும் பொழுது நமக்கு மேற்புறத்தில் பலர் குளிப்பார்கள். அவர்கள் எல்லோரும் அவர்கள் வீட்டு துணிகளை வந்து துவைத்து அலசுவதை ஒத்துக்கொள்ள மாட்டோம். ஏனென்றால் மனிதன் குளிப்பது வேறு, வீட்டு துணியில் இருக்கக்கூடிய அழுக்கு, விலங்குகள் படுக்கக்கூடிய கம்பளம், இவையெல்லாம் வந்து துவைப்பதற்கு வேறு இடம் இருக்கிறது, அங்கே போய் என்று சொல்லிவிடுவார்கள். நான் குளிக்கிறது சரி, அதே போல நான் அதே தவறை நான் செய்தால் எனக்கு பின்னால் இருக்கக்கூடியவர்கள், எனக்கு போகிற வழியில் ஆறு போகிறது பின்பகுதியில் இருக்கிறவர்கள் என்னை அனுமதிக்க மாட்டார்கள். ஆகவே நான் எப்படி மற்றவர்களை அனுமதிக்கவில்லையோ அதே போல என்னையும் மற்றவர்கள் நாய் படுத்திருக்கும் கம்பளத்தை ஆற்றில் அலசுவதை ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். இது ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்கக்கூடிய எழுதப்படாத ஒரு சமுதாய கட்டுப்பாடு. இந்த சமுதாய கட்டுப்பாடு தான் செல்ஃப் கன்சிஸ்டன்சி என்று சொல்லுகின்றோம். இதனுடைய வீ அதனுடைய வீச்சு தான், அதனுடைய நீட்சி தான், நான் ஒருவரிடம் கடன் வாங்கினால் அந்த கடன் வாங்கிய பணத்தை நான் திருப்பி கொடுக்க வேண்டும். அப்படி நான் கொடுக்காவிட்டால் நான் யாருக்காவது கொடுத்த கடன் எனக்கு திரும்பி வராது. ஏனென்றால் நானே ஏமாற்றுக்காரன். நான் மற்றவர்களை ஏமாற்று மற்றவர்களால் ஏமாற்றப்படுவதை மறுக்க முடியாது. நான் நேர்மையாக இருந்தால் மற்றவர்களும் நேர்மையாக இருப்பார்கள் நம்பி நான் செயல்படுவேன். பெரும்பாலும் அது நடக்கிறது. மக்களில் பெரும்பாலோர் நல்லவர்கள், பெரும்பாலோர் ஏமாற்று செய்யாதவர்கள். கவனிங்கள், பெரும்பாலோர் பெரும்பாலோர் என்று சொல்வதற்கு காரணம் என்னவென்றால், சிலர் ஏமாற்று செய்கிறார்கள், சிலர் பித்தலாட்டம் செய்கிறார்கள், இல்லை என்று சொல்ல முடியாது. பெரும்பாலோர் நல்லவர்கள், பெரும்பாலோர் நியாயமாக நடந்து கொள்கிறார்கள். இந்த பெரும்பான்மை சிறுபான்மை என்பதை பற்றி மீண்டும் பின்னல் விரிவாக பேசுவேன். இதுதான் சமுதாய நெறிக்கு, அறிவார்ந்த மதத்திற்கு மிக ஆணித்தரமான கரு என்று பின்னால் போக போக தெரியும்.